சார் இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா சார் என்று ஒரு பெரியவர் கேட்க வார்த்தை பாதியும் வறுமை மீதியுமாய் வந்து சேர்ந்த வார்த்தைகள் சட்டென்று என்னை திரும்பி பார்க்க வைத்தது கெச்சலான தேகம் உழைத்து உழைத்தே உள்ளே போன கண்கள் அடிப்பைப்புகளில் துவைத்து கட்டி அழுக்கேறிய வேட்டி சட்டை கையில் ஒரு பிளாஸ்டிக் பை சகிதம் ஒரு பெரியவர் நின்று கொண்டிருந்தார் மறுபடியும் ஒரு முறை என்னை பார்த்து கேட்டார் தம்பி இந்த ரோடு தாம்பரம் போகுங்களா என்று ஐயா இது கோயம்பேடு ரோடு ரைட் சைடு போகுது பாருங்க அதான் கிண்டி ரோடு தாம்பரம் ரோடு எல்லாமே ஒன்று தான் எது போய் நில்லுங்க தாம்பரம் பஸ் வரும் என்று சொன்னேன் சரி என தலையாட்டி விட்டு எதிர்ப்புற ரோட்டில் நுழைந்து பஸ் ஸ்டாப்பில் கூட நிற்காமல் கிண்டியை நோக்கி விறுவிறு நடக்க ஆரம்பித்தார் ஐயா அடுத்த பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரம் இருக்குது இங்கேயே நில்லுங்க என்று நான் சொல்ல சொல்ல இல்ல தம்பி நான் நடந்தே போயிடுவேன் என வேகத்தை குறையாமல் அதே விறுவிறுப்பு நடையை தொடர்ந்தார் அட பெருசு சொன்னா கேட்கிறாரா பாரு என சலித்து நின்ற என்னை என் மனசாட்சி மைக்ரோ நொடியில் வெளியே வந்து உலுக்கி அவர் வறுமையை மூளையில் உரைக்க வைத்தது காசு இல்லாமல் தான் அவர் இப்படி நடந்து செல்கிறார் என்று நான் உணர்ந்து கொண்டேன் குற்ற உணர்வுடன் அவரை துரைத்து துரைத்து பிடித்து பஸ்ஸுக்கு காசு தர பஸ்ல போங்க என்றேன் என்ன நினைத்தாரோ ஏது நினைத்தாரோ தெரியவில்லை தம்பி ஏமாத்திட்டாங்க தம்பி என்ன ஏமாத்திட்டானுங்க நல்லா ஏமாத்திட்டானுங்க அதான் நடந்தே ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி என்றார் யார் ஏமாத்தினாங்க தெளிவா சொல்லுங்க பெரியவரை ஆமா உங்க ஊரு எந்த ஊரு தாம்பரம் உங்க ஊரா இல்ல தம்பி காஞ்சிபுரம் தான் என்னோட ஊரு ஒரு நிமிஷம் ஆடி போய் நின்ன அதிர்ச்சி விலகாமல் கேட்டேன் இப்போ காஞ்சிபுரத்துக்கு இங்கிருந்து நடந்து போறீங்க ஆமா தம்பி காஞ்சிபுரத்துல ஒரு ஹோட்டல்ல கிளீனிங் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் சென்னையில் செக்யூரிட்டி வேலை இருக்குன்னு சொல்லி எட்டாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னாங்க அதான் ஆறு நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சவர் கொண்டாந்து இங்கே விட்டார் ரோகிணி ராகினின்னு சொல்லி தியேட்டரில் டியூட்டி தான் போட்டாங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை தம்பி பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே நின்னே இருக்கணும் நைட்டு ரெண்டாவது ஆட்டம் முடிஞ்ச உடனே ரெண்டு மணிக்கு மேலே தியேட்டர் படிக்கட்டில் போய் படுத்துக்கலாம் அஞ்சு மணிக்கு கிளீனிங் ஆளுங்க வந்ததும் மறுபடியும் வேலை ஆரம்பிச்சிடும் உடம்பு வலி முடியல தம்பி இந்த வயசான காலத்தில் அப்படியே பிச்சு திங்குதுங்க ஒரு நாள் பூரா வேலை பார்க்க முடியலங்க சார் டியூட்டி மாற்றி விட முடியுமான்னு தான் கேட்டேன் உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி கிளம்புன்னு சொல்லிட்டாங்க அது சரி அஞ்சு நாளைக்கு நான் உழைச்ச காசையாவது திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் போட்ட எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க தம்பி அதான் ஊருக்கே போய் பழைய வேலையையே பார்க்கலாம்னு கிளம்பிட்டங்க என்று அவர் சொல்லி முடித்தவுடன் ஆத்திரமும் பரிதாபமாக ஐயா அவனுங்களை விடுங்க ஒரு நிமிஷம் இங்கே இருங்க பஸ்ஸுக்கு காசு தரேன் பஸ்ஸில் நீங்கள் போங்க என்று பணத்தை எடுத்தேன் அட விடுங்க தம்பி இதே வேகத்தில் போனால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னே ஊருக்கு போயிடுவேன் ஒரு நாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டு திருப்பதிக்கு பத்து மணி நேரத்தில் நான் நடந்தே போயிருக்கேன் இதெல்லாம் சாதாரணமுங்க என்ன நான் பூரா நின்று உழைச்ச காசை ஏமாத்திட்டாங்க அதான் தாங்க முடியல என்று மறுபடியும் நடரையை தொடர விடாப்பிடியாக அவரை இழுத்து பிடித்து நில்லுங்கய்யா எங்க எங்கே போய்கிட்டே இருக்கீங்க கையில் இருந்த இருநூறு ரூபாயை அவர் கையில் திணித்தேன் ஒரு நிமிடம் என்னை உற்று பார்த்தவர் நான் எதிர்பாராத நொடியில் சடார் என்று காலில் விழ எத்தனித்தார் அட அது என அதிர்ந்து போய் அவரை அரையடி நகர்ந்து அவரை தோலை பிடித்து தூக்க கண்களில் கண்ணீருடன் கைகோப்பி நின்றார் ஐயா இதுக்கு இதுக்கு அழுவுறீங்க போகும்போது சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன் கண்ணை துடைத்து கொண்டு சில அடி நகர்ந்தவர் திரும்பி வந்து பணம் தந்ததுக்கு நான் அழுவலை தம்பி காலையில ஒருத்தர்கிட்ட சார் வேலையில இருந்து விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அவரு சில்லரை இல்லப்பான்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்பதான் புரிஞ்சுது இந்த ஊர்ல உதவின்னு சொல்லி கேட்டாலே பிச்சைக்காரன்னு நினச்சிக்குவாங்கன்னு ஆனா கேட்காமலேயே பிடிச்சி நிறுத்தி நீங்க காசு தந்தீங்களா அதான் என்னால் அடக்க முடியல தம்பி அழுதுட்டேன் அது சரி நீங்க எந்த ஊர் தம்பி என்று அந்த பெரியவர் கேட்டவுடன் எனக்கு பழக்க தோஷத்தில் கோயம்புத்தூருங்க என்று சொல்ல எத்தனைத்தவன் ஒரு நொடி யோசனையாக பின்தொடர்ந்து அவர் கையை பிடித்து தீர்க்கமாக சொன்னேன் நானும் சென்னை தாங்க அப்படின்று அவரும் அது போக சந்தோஷமாக அந்த காசை வைத்து ஊருக்கு கிளம்பலாம் என்று தன்னுடைய ஊருக்கு பஸ்ஸிலேயே செல்ல புறப்பட்டார் இதுவும் ஒரு நிகழ்ச்சிகரமான மறக்க முடியாத சம்பவம் தான் இந்த வீடியோ மறக்காம கருத்துக்களை சொல்ல சொல்லுங்க முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்